எவ்வளவுதான் உழைத்தாலும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படவில்லையே என்று கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க எனக்கு ஒரு நொடி போதும். ஆனால் அதை மாற்றி அமைத்த பிறகு அதை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு வேண்டும். அந்த மனப்பக்குவத்திற்கான காலம்தான் இது. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாம் நன்மைக்கே. மானிடராய் பிறந்த அனைவருக்கும் மனதில் எழுகின்ற ஒரே கேள்வி, இறைவன் எங்கே இருக்கிறார்? <laughs> இறைவன் கைலாயத்தில் இருக்கிறாரா அல்லது வைகுண்டத்தில் இருக்கிறாரா என்று எண்ணிக்கொண்டே அங்கே போக வழி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருநாவுக்கரசர் இறைவன் மனதில் இருக்கிறார் என்று சொல்கிறார். மனதில் என்றால் மனிதனுடைய மனதில் இறைவன் இருக்கிறார், வாக்கில் இருக்கிறார், அடியவர்கள் மத்தியில் இருக்கிறார், தேவர்களின் தலைக்கு மேலே இறைவன் இருக்கிறார், அண்டங்களுக்கு அப்பால் இருக்கிறார், மலையில் இருக்கிறார், கொன்றை பூவில் இருக்கிறார், நெருப்பில் இருக்கிறார், காற்றிலும் இருக்கிறார், மேகத்தில் இருக்கிறார், கைலாயத்தின் உச்சியில் இருக்கிறார், என் கண்ணுக்குள்ளே இருக்கிறார் என்று பாடலில் பாடுகிறார். அதை படித்த சில பேர் நினைக்கிறார்கள், இதென்ன அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று ஒரு பெரிய பட்டியலே தருகிறார் திருநாவுக்கரசர். படித்து முடித்தவுடன் நமக்கு என்ன தோன்றுகிறது? இதில் பெரிதாக ஒன்றும் இல்லையே, எல்லோரும் சொல்வதுதான், கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்றால் கூட இறையின்றி இவ்வுலகில்லை என்பது இயற்கையின் மரபு. அது மட்டுமல்லாது திருநாவுக்கரசர் போன்ற மிகப்பெரிய மகான்கள் மக்களுக்கு பயனில்லாத விஷயத்தை எழுதவோ பேசவோ வாய்ப்பில்லை. எனவே அவர் கூறிய வரிகளை ஆழ்ந்து சிந்திப்போம். மனத்து அகத்தான் தலைமேலான் வாக்கினுள் உள்ளான். அதாவது மனம், வாக்கு, காயம் என்ற மூன்றிலும் இறைவன் இருக்கிறான். நம் மனதில், நாம் பேசும் பேச்சில், நாம் நினைக்கும் எண்ணத்தில் இறைவன் இருக்கிறான். ஆக நாம் பேசும் பேச்சில் இறைத்தன்மை இருக்கிறதா? நல்லதை பேசுகிறோமா? <laughs> உயர்ந்தவற்றை பேசுகிறோமா? அன்போடு பேசுகிறோமா? அல்லது நம் பேச்சில் கருணை இருக்கிறதா என்று நமக்கெதிரான கேள்வி கணைகளை தொடுக்கிறார் திருநாவுக்கரசர்.
நல்லவற்றை சிந்திக்கிறோமா? நம் சிந்தனையில் அன்பும் கருணையும் அருளும் இருக்கிறதா? நம் உடலை இறைவன் கோயில் கொண்டிருக்கும் இடமாக நினைக்கிறோமா? அப்படி நினைத்தால் மற்றவர்களின் உடலும் இறைவனின் கோயில் கொள்ளும் இடம்தானே. அந்த உடலுக்கு தீங்கு செய்யும் எண்ணம் வருமா? கொலை, கற்பழிப்பு போன்ற உடல் சார்ந்த தீங்குகள் ஏன் நிகழ்கிறது? அனைத்து உடலிலும் இறைவன் வாழும் கோயில் என்று நினைத்தால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், தீண்டத்தகாதவன் தீண்டத் தகுந்தவன் என்ற பாகுபாடுகள் வருமா? கோவிலை எப்படி சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமோ அப்படி இந்த உடலையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உடல், உள்ளம், பேச்சு எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு வரியை வரித்துச் சொன்னால் ஒரு புத்தகமே எழுதலாம். வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இணைத்து அகத்தான். இறைவன் அடியார்கள் மத்தியில் இருக்கிறான். அப்படி என்றால் என்ன? ஏதாவது ஒரு அடியார் கூட்டத்திற்கு போய் அங்கே இறைவன் இருக்கிறானா என்று தேடுவது அர்த்தமல்ல. தீயவர்கள் மத்தியில் இருந்தால் தீய எண்ணங்களே தோன்றும். மது அருந்தலாமா, புகைப்பிடிக்கலாமா என்பது பற்றிய சிந்தனைகளே தோன்றும். சிந்தனை வராவிட்டாலும் நம்மை அறியாமலேயே அது போன்ற செயல்களில் இறங்கி விடுவோம். ஏனென்றால் சூழ்நிலை அப்படி. ஆனால் அடியவர்கள் மத்தியில் இருந்தால் இறை சிந்தனை இருக்கும், உயர்ந்த சிந்தனைகள் தோன்றும். மனம் வேறு ஒன்றை நினைக்காது. அந்த சிந்தனைகள் நம்மை இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கும், அல்லது இறைவனை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் மனிதர்களே, நீங்கள் இறைவனை அடைய வேண்டுமென்றால் உங்கள் சிந்தனை நல்லவையாக இருக்க வேண்டும், செயல் நல்லதாக இருக்க வேண்டும். நல்லதை பேசி நல்லதை நினைத்து நல்ல முறையில் வாழ்ந்தால் உங்களை நீங்கள் ஜெயித்து இறையை அடையலாம். அதாவது நம் மனதில் ஏற்படக்கூடிய அந்த போட்டியை ஜெயிக்க முடியும். என்ன போட்டி நம் மனதில் நிகழ்கிறது? ஒரு செயலை செய்வதற்கு முன்பு அனைத்து மனிதர்களின் மனதிலும் ஒரு போட்டி நிலவும். அது என்ன போட்டி? நான் இப்பொழுது ஒரு பொருள் வாங்கப் போகிறேன்.
அதற்கு முன்பாக அந்த பொருள் பற்றிய ஒரு போட்டி நிலவும். இதை எத்தனை ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டும், இதை ஏன் வாங்க வேண்டும், இதனால் என்ன பயன், அது நல்லதா கெட்டதா? பொதுவானது நல்லதா கெட்டதா என்ற போட்டி அனைத்து செயல் செய்வதற்கு முன்பாகவும் மனதில் தோன்றும். அதில் நல்லதை தேர்ந்தெடுத்து உங்களை நீங்கள் ஜெயித்து வாழ்ந்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அதுவே இறைவனின் திருவடியாகும். நம் வாழ்க்கையில் நேரம், காலம், பணம், பதவி, பொன், பொருள் இவை யாவும் நிரந்தரமல்ல. நம் கடைசி காலத்தில் நம்முடைய சொத்தாக இருப்பது நம்முடைய அழகான நினைவுகள். அந்த நினைவுகளை சேமித்து வைக்க கிடைத்த வாய்ப்புதான் இந்த வாழ்க்கை. சேர்த்து வைத்த அழகான நினைவுகள் ஆத்மாவுடன் வருமா அல்லது வந்ததா என்பது கூட இறந்து போனவர்களை கேட்டால்தான் தெரியும். நீங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்து சேர்த்து வைத்த உங்கள் அழகான நினைவுகள் உங்களுடன் வந்ததா இல்லையா என்பது அந்த இறந்து போன ஆத்மாவிடம் கேட்டால்தான் தெரியும். அப்படி கேட்பதற்கான சாத்தியமற்ற இந்த உலகில் மற்றவரோடு போட்டி போடாமல் சிறிது நேரம் ஆழ்ந்து சிந்தித்தீர்களே என்றால் மனதில் ஒரு சிறிய எண்ணம் தோன்றும். அதை ஞானம் என்பார்கள் சான்றோர்கள். அப்படி உதயமான ஞானத்தின் நல்வழிப்படி நடந்தீர்களே என்றால் இவ்வுலகில் இருக்கின்ற இயற்கையின் அழகு புரிய ஆரம்பிக்கும். இயற்கையின் அழகை ரசித்து நிதானமான மிதமான வாழ்வில் கரைந்து செல்லலாம். நன்றி, நல்வணக்கம்.